இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களுக்கு என் அன்பின் நல்வாழ்த்துக்கள். கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதனால ரொம்ப சந்தோஷம். இந்த நாளில் இந்த வேளையில் கூட ஒரு ஆபத்து காலம் நமக்கு வந்திருக்கும் பொழுது யாரை நோக்கி கூப்பிடுறது, யாரை பார்த்து கூப்பிடுறது, யார் எனக்கு உதவி செய்ய முடியும், எனக்கு யாரும் வந்து ஒன்றும் செய்ய மாட்டாங்களே அப்படி நீங்கள் நினச்சிட்ருக்கிறீங்க தானே? நான் ஒரே ஒரு வார்த்தை அழகாக சொல்கிறது பாருங்கள். கர்த்தரை நீங்கள் நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் என்ன பண்ணுவார்? நமக்கு அவர் அடைக்கலமாக இருப்பார். ஆனால் அவர் ஒன்றே ஒன்று மட்டும்தான் கேட்பார். அது மாத்திரம் இல்லை, ஒரு ஆபத்து இருக்குதா, அந்த ஆபத்துலேருந்து நம்மளை விலக்கி நம்மளை காப்பாற்றுவார். ஆனால் அவர் கேட்குறது ஒன்றே ஒன்று தான், நீ என்னை மகிமைப்படுத்தணும் சொல்லிட்டு இதுதான் கேட்குறாரு. மனுஷன் என்ன பண்ணுவான் தெரியுமா? தன்னை மெச்சிக்கொள்வதற்காக அவன் பார்ப்பான். மனுஷனை நீங்கள் மகிமைப்படுத்தினா ஒன்றுமே இல்லை. ஆனால் கர்த்தரை மகிமைப்படுத்தும் பொழுது இன்னும் நீங்கள் மகிமை மேலே மகிமை வந்து சேரும். அப்படியாய் பார்க்கும் பொழுது சங்கீதம் 50ஆம் அதிகாரம் 15வது வசனம், ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். ஒரு ஆபத்து உனக்கு வந்துச்சு தானே, ஏதோ ஒரு ஆபத்து ஏதோ யார் மூலமாக வந்துச்சு, நீங்கள் அப்படியே சோர்ந்து போயிட்டு அப்படியே உக்காந்தாதீங்க. அவரை நோக்கி கூப்பிட்டு பாருங்க. அவர் என்ன பண்ணுவார்? அதிலிருந்து விடுவிப்பார். ஒரு ஆபத்திலிருந்து விடுவிப்பார். நீங்கள் ஒரு மனுஷனை நோக்கி கூப்பிடும் பொழுது அவன் என்ன பண்ணுவான்? பார்த்துட்டு பார்க்காம போயிடுவான். ஒருவேளை அதிலிருந்து விடுதலை கொடுக்க மாட்டான். நீங்கள் அப்பயும் அவனை மகிமைப்படுத்தினா ஒரு புரோஜனம் இல்லை. ஆனால் கர்த்தராகிய ஆண்டவர் அவர் சொல்கிறாரு, என்னை நோக்கி கூப்பிட ஆபத்து காலத்தில் நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னென்ன பண்ணு, மகிமைப்படுத்தினா போதும், அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தினா போதும். அதான் கேட்குறாரு. அப்போ அவருடைய ஆபத்து நேரத்தில் நீங்கள் வேறு யாரையும் நோக்கி நீங்கள் கூப்பிட தேவையில்லை. ஆண்டவரை நோக்கி பாருங்கள், அவர் அற்புதம் செய்வார். நம்ம ஜெபம் பண்ணுவோம். எங்களை கிருபையாக நேசிக்கிற எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, ஒரு ஆபத்தான வேளையில் நான் யாரை நோக்கி கூப்பிடுறது, யாரை நோக்கி பார்க்கறதுன்னு வேலையில் கர்த்தாவே உம்மை நோக்கி பார்க்கும் பொழுது முற்றிலுமாக இருந்து என்னை விடுதலையாக்கி அற்புதம் செய்கிறவர். அதனால் நான் உங்கள் நாமத்தை நிச்சயமாக நான் மகிமைப்படுத்துவேன். நீங்கள் என்னை ஆபத்திலிருந்து ஆண்டவரை விலகி பாதுகாத்ததுனால, நான் ஆண்டவரை விடுதலை ஆக்குறதுனால உன்னை நான் மகிமைப்படுத்துகிறேன் ஆண்டவரே. அற்புதம் அதிசயம் என் வாழ்க்கையில் நீங்கள் செய்தபடினா நான் மகிமைப்படுத்துவது பெரிய காரியம் ஆண்டவர். நீங்கள் பணத்தையோ பொருளையோ எதிர்பார்க்கலை, பலியை எதிர்பார்க்கலை ஆண்டவர். உங்கள் நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்த கிருபை செய்யும், பெரிய காரியங்களை வாய்க்க பண்ணும். ஆமென்.